அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மீண்டும் இயக்கக் கோரி இரு முனைகளில் பிரச்சார இயக்கம். தென் மாவட்ட கரும்பு விவசாயிகளின் முக்கிய கோரிக்கையான அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மீண்டும் திறக்க வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம் ஆகியவை இணைந்து இரு முனைகளில் தீவிர பிரச்சார இயக்கத்தை தொடங்கியுள்ளன. இந்த ஆலை மூடப்பட்டதால் பாதிக்கப்பட்ட திண்டுக்கல், தேனி மற்றும் மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த கரும்பு விவசாயிகள் ஆலையை மீண்டும் இயக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த கோரிக்கையை தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கில் தற்போது விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரு முனைகளில் பிரச்சார இயக்கம். விவசாய சங்கங்கள் அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலையை இயக்க வலியுறுத்தி இரண்டு பிரதான முனைகளில் பிரச்சார இயக்கத்தை நடத்தி வருகின்றன. செல்லம்பட்டி முதல் வாடிப்பட்டி அலங்காநல்லூர் வரை இப்பகுதியில் கிராமங்கள் தோறும் பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. மேலூர் துவங்கி பாலமேடு வரை இப்பகுதியில் விழிப்புணர்வு இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம் இணைந்து விவசாய சங்க மாவட்ட தலைவர் வேல்பாண்டி தலைமையில் இந்த பிரச்சார இயக்கத்தை தொடங்கியுள்ளனர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலையை இயக்க வலியுறுத்தி செல்லம்பட்டியில் நடைபெற்ற பிரச்சாரத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாவட்ட செயலாளர் கே. ராஜேந்திரன் துவக்கி வைத்தார். நாட்டாப்பட்டி வி. பி. முருகன் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மற்றும் மன்னாடிமங்கலத்தில் டி. செல்லக்கண்ணு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில தலைவர் ஆகியோர் பிரச்சார இயக்கத்தை வாழ்த்தி பேசினர். தென் மாவட்ட கரும்பு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை உடனடியாக திறக்க வேண்டும் என்பதே விவசாய சங்கங்களின் தொடர் போராட்டத்தின் மற்றும் பிரச்சார இயக்கத்தின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது.